கன்னி ராசிக்கான இந்த வார ராசிபலன் ஜூன் 6 முதல் ஜூன் 12 வரை எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? உங்கள் பலம், பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, சூரியன் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். முதலாளிகளின் அன்பை பெறுவது கடினம். ஆகவே அர்ப்பணிப்பு உணர்வோடு வேலை பார்க்க வேண்டும். அலட்சியமாக இருந்தால் சிலர் வேலை இழக்க வேண்டிய அபாயமும் ஏற்படலாம். சந்திரனின் நகர்வுகளால் சில நன்மைகள் நடந்தாலும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்வது கடினம். ஆகவே கோபத்தை தூக்கி எறிந்துவிட்டு இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நிலைநாட்ட பாடுபடுங்கள். செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். தகப்பனார் வழியில் மருத்துவச் செலவுகள் வரலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நண்பர்கள் மூலமாக நிறைவேறும். தொழிலுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். புதன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். வியாபாரத்தை பெருக்குவதற்காக புத்திசாலித்தனமாக நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். அதன் மூலமாக நிலையான வருமானம் பெறுவீர்கள். குரு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் நிறைவேறும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். சுப நிகழ்ச்சிகளில் சிக்கல் உண்டாகும். விரய செலவு அதிகரிக்கும். பிள்ளைகள் தன்னிச்சையாக செயல்படுவார்கள். சனி 7ஆம் வீட்டில் இருக்கிறார். குடும்பச் செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை உண்டாகும். திட்டமிட்டு செலவு செய்யவில்லை என்றால் பணத்தட்டுப்பாடு பாடாய்படுத்தும். ராகு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் பிரச்சனை வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கேது 12ஆம் வீட்டில் இருக்கிறார். மனைவியோடு மல்லுக்கட்டி சிக்கலை பெரிதாக்காதீர்கள். கல்வியிலே உலகமெல்லாம் உயர்ந்து நிற்க தொல்புவியில் தோன்றுகின்ற உயிர்க்கெல்லாம் பல்கலைகள் தருகின்ற மதிமகனே வெல்வதற்கு அருள் செவ்வாய் போற்றி போற்றி.